எந்த கிறுக்கனாவது காட்டன் பாக்ஸை கொட்டுற மலையில் போடுவானா? ஆனால் நான் போட்ட மக்களே மன்னிச்சிடுங்க. 6 மணிக்கே வர சொன்னானுங்க. நான் தூங்கிட்டு 7 மணிக்கு தான் வந்திருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மீன் தொட்டிக்கு தேவையான எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது மக்களே. ரொம்ப நாள் ஆசைப்பட்டு சென்னையில் உள்ள கொளத்தூர்லேருந்து வாங்கியிருக்க மக்களே. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய மீன் தொட்டி 2 பிரிட்ஜ் பாக்ஸ் வச்சிருந்தாலும் அதுக்குள்ளே இருந்த மௌலி எல்லாத்தையும் யாரோ திருடிட்டாங்க மக்களே. நைட்டு நான் போகும்போது பார்த்தீங்கன்னா அதில் மீன் இருந்துச்சு. ஆனால் காலையில் வந்து பார்த்தா திருடிட்டாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பாடி கார்டையுமே நான் நியமிச்சிருக்கேன். இனிமேல் நம்ம மீன் திருடு போகாமல் அவன் தான் காப்பாற்றுவான். முடியா மோப்பம் பிடிச்சி அந்த திருடனை கண்டுபிடிக்கிறது இன்னுமே உன்னோட வேலை. Come on charge. இனிமே மீன் தொட்டியிலேருந்து மீன் காணாம போகாமல் பார்த்துக்கிறது உன்னோட வேலை தான் பூமி. சத்தியம் பண்ணுன்னு சொல்லணும், அவனும் சத்தியம் பண்ணிட்டான். நான் பார்த்துக்கிற மாஸ்டர், நீங்கள் பயப்படாதீங்கன்ட்டு. இப்போ நமக்கு ஒரு உதவி தேவைப்படுது மீனெல்லாம் பிடிச்சி போடுறதுக்கு.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
ஏய், அதாயா சூரியன்.
இதுதான் சூரியனா?
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டை அடித்து எழுப்பிட்டு வந்து மீனை ஓப்பன் பண்ண வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸை பத்திரமா பேக் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன மீன் இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட போகிறீங்க. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு நிறைய எப்பவும் போல் மௌலி தான் வாங்கியிருக்க மக்களே, வேறு வழி இல்லை, கோச்சிக்காதீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம 200 மௌலி வாங்கியிருக்கோம். இதான் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீட் பண்ண போகிறோம். ஆனால் எனக்கு ஜாலியாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. எப்போவுமே எனக்கு மீன் ரொம்ப கலர் கலராக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். உண்மையாகவே மௌலி ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. நான் எதிர்பார்த்ததை விட பெரிய சைஸ். இந்த சைஸ் மௌலியெல்லாம் இங்கே வாங்கினோம்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் அவுரி மீனுக்கு இனிமேல் மௌலியை ஃபீட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் தான் வாங்கியிருக்கேன். இந்த மௌலியெல்லாம் வளர்த்து இது குட்டி போட்டு இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுரி மீனுக்கு கொடுக்க போகிறேன். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், தர்ற மக்களே. நீங்கள் திருப்பூரில் இருந்தால் மட்டும்தான் தருவேன். திருப்பூரில் இருந்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக மௌலி தரேன். இந்த 2 டேங்கு நிறைய பார்த்தீங்கன்னா எவ்வளோ மௌலி வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் வளர்த்துக்கா எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இப்போ இதுக்கு சோத்தை போட்டுருவோம் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.